அன்பும் கண்மணியும் சேர்ந்து வெண்ணிலாவுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்க அன்பும் கண்மணியும் ஒரே ரூம்ல இருந்துட்டு வெளியில வர்றதை பார்த்துட்டு வெண்ணிலா ஷாக் ஆகுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரே ரூம்ல இருந்து வர்றாங்கன்னு சொல்லிட்டு உடனே வெண்ணிலா இதெல்லாம் அந்த பாட்டியோட ஐடியாவா தான் இருக்கும். அந்த பாட்டி வந்ததுலேருந்து அன்பு கண்மணியை சேர்த்து வைக்கிறதுக்கே பிளான் மேல போ பிளான் போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அது சிவகாமியை சரி பண்றதுக்கு வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா நேரா அன்பு கிட்ட போறாங்க பேசுறதுக்கு. அன்பு, அந்த கண்மணி எதுக்கு உங்க ரூம்ல இருந்து வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் பொண்டாட்டி என் ரூம்ல இருந்து வராம வேற எந்த ரூம்ல இருந்து வரணும்னு நீ எதிர்பார்க்கற அப்படின்னு அன்பு சொல்றாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு அவ தான் உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போனால, அப்படி இருக்கும்போது அவ பின்னாடியே எதுக்காக போகிறீங்க அன்பு? நீங்க முதல்ல என்ன தானே விரும்புனீங்க? அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் என்ன ஏத்துக்க மாட்டீங்க? அந்த கண்மணி உங்களுக்கு மரியாதையே கொடுக்காம உங்களை உதாசீனப்படுத்திட்டு போறா. அப்படி இருக்கும்போது அவ பின்னாடியே போய்கிட்டு இருக்கீங்களே, இது என்ன நியாயம் அன்பு? நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்க அன்பு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேக்குறாங்க. நீ என்ன தப்பு பண்ணேன்னு என்கிட்ட கேக்குறியா? நீ பண்றது எல்லாமே தப்பு தான். எனக்கும் கண்மணிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் நீ என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியே, அதுதான் பெரிய தப்பு. அதுவும் இல்லாம நான் உன்கிட்ட முதல்ல லவ் சொல்ல வரும்போது நீ என்ன சொன்ன என்கிட்ட? உன்னை நல்லா ஞாபகம் இருக்கா உனக்கு? முதல்ல யோசித்து பாரு. நீ தான் என்னுடைய லவ்வை உதாசீனப்படுத்திட்டு போன. அப்படி இருக்கும்போது கண்மணி நான் லவ் பண்ணாட்டி அவ என்ன அளவுக்கு அதிகமா விரும்பினா. அவள் அவ வந்து இன்னும் என்னை விரும்பிக்கிட்டு தான் இருக்கிறா. ஆனா வெளியில தான் என் மேல கோபத்தை காமிச்சிட்டு இருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு என் காதல் புரிய வரும். ஆனா நீ என்ன காரணம் சொல்லி என்ன வேண்டான்னு சொன்னேன்னு நல்லா யோசித்து பாரு அப்படின்னு அன்பு சொல்றாங்க. உடனே வெண்ணிலா வந்துட்டு அது நான் சொன்னது தப்பு தான், அது ஏதோ உங்களை பத்தி புரியாம சொல்லிட்டேன் அன்பு, அதுக்காக எதுக்காக என்ன ஏன் பழி வாங்குறீங்க அப்படின்னு வெண்ணிலா சொல்றாங்க. நான் பழி வாங்குறேனா? நீ தான் ஒவ்வொரு நாளும் என்ன பழி வாங்கிக்கிட்டு இருக்க. எனக்கு டயபெட்டிக் இருக்குதுன்னு சொல்லி தானே நீ என்ன வேண்டான்னு சொன்ன. அப்படி இருக்கும்போது திடீர்னு என்ன என்ன உனக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு அன்பு கேட்குறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு உங்களை பிடிக்கிறதுக்கு எனக்கு ஆயிரம் காரணம் இருக்கு அன்பு, நீங்க கண்மணி பின்னாடி போகாதீங்க, அவ உங்க கூட பேசுறது எனக்கு துப்புரா பிடிக்கல, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவளை டிவோர்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொன்னதும் அன்புக்கு செம கோவம் வருது. ஒரு அரை அரைஞ்சிடறாங்க. இதெல்லாம் வந்து கண்மணி பார்த்துடுறாங்க. அன்பு நம்ம மேலதான் அன்பா இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது நம்ம தான் புரிஞ்சுக்கலன்னு சொல்லிட்டு இங்க கண்மணி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.